இந்தியாஸ் பேர்ட்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா இந்திய பறவை மனிதன் சலீம் அலி. கேட்கலையோ? இந்திய பறவை மனிதன் சலீம் அலி அப்படின்ற ஒருத்தரை ஒருத்தரை பற்றின ஒரு புக்கு. இது எழுதினவங்க வந்து ஜெகாதா என்ற ஒரு எழுத்தாளர். நேஷ்னல் பப்ளிஷர்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதை இப்போ நான் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே இப்போ பசங்கள்கிட்ட இதை சொன்னேன், இதை காமிச்சு இவர் இதுதான்ப்பா இந்த புக்கு தான் நான் படித்தேன் அப்படின்னா ஒரு ஒருத்தன் சொன்னால், இவர் என்ன இந்திரன் வில்லனில் இவர் அப்படின்னு சொன்னான். இந்திரன் டூ பாயிண்ட் ஓவில் வில்லனில் இவர் அப்படின்றான். என்னடா சொல்கிற, ஷாக் ஆயிடுச்சு அவர் சொன்னோன்னே. ஒரு ஹீரோவாக காமிக்கப்பட க காமிச்சிருக்கும் நம்ம மக்களுக்கு, நம்மளுக்குமே தெரியல. இவர் இந்த புக்கை எடுத்து படித்தப்போ தான் நம்மளுக்கு தெரியுது இவர் ஒரு எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. அவன் சொல்கிறான் இவர் ஒரு வில்லன் இல்லை அப்படின்னு சொல்கிறான். என்னன்னு பார்த்தா அந்த இந்திரன் டூவில் வந்து இவரோட கேரக்டர் அப்படியே வச்சுருக்கிறாங்க. ஆனால் போர்ட்ரே பண்ண விதம் வந்து சங்கர் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறாப்புல. இவர் வந்து ஒரு நாடு நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஒரு நாட்டுக்கு செஞ்சுருக்கிற வேலையை பார்த்தா அவ்வளோ இருக்குது. இதில் ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் அவர் வந்து மன மாடு கொல்றாங்க, அவர் தற்கொலை பண்ணிக்கு வரான் அந்த படத்தில். ஆக மொத்தம் ஒரு வில்லன் தான் அவர். அவர் வில்லனாக காமிக்கப்பட்ட ஒரு மனிதர் வந்து எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கிறாரு. அவன் பார்த்தோன்னே இதை இந்த நானும் ஃபோட்டோ பார்த்தேன், அப்படியே சேம் டிட்டோவான கெட்டப்பில் அக்ஷய்குமார் தானே, அக்ஷய்குமார் வந்து இதே சேம் டிட்டோ. இந்த ஃபோட்டோ காமிச்சா அவன் அதை சொல்கிறான். அவனுக்கு கூட இவர் யாருன்னு தெரியாது. காமிச்சோன்னா இவன் என்னடா எந்திரன் டூ வில்லனை பற்றி என்ன எழுதியிருக்கிறீங்க, என்ன புக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் ஆயிரத்தி எட்நூற்றி நை எயிட்டீன் எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் பிறந்தவர், பாம்பேயில் பிறந்திருக்கிறாரு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இவர் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு பத்தாவது பிள்ளை, பத்தாவது பிள்ளையாக பிறந்தவர். சிறு வயதுலேருந்தே அவங்க அவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து வேட்டையாடு அந்த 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 ஒரு ஹாபியாக ஒரு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறவங்க தான். வே வேட்டையாடுற ஒரு பழக்கத்தோடு இருக்கிறவங்க மாமா அவங்கெல்லாம் வந்து இவருக்கு துப்பாக்கிலாம் கொடுத்து வேட்டை பழக அந்த அந்த ஃபீல்ட்லேயே இருந்திருக்கிறாங்க. ஹாபியாக வந்து விளையாடுவாங்க, வேட்டையாடி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு வேட்டையாட போக ஒரு குருவியை வேட்டையா ஒரு சுட்டிருக்காரு. அந்த குருவி வந்து செத்து விழுந்தோன்னா போய் எடுத்து போய் பார்த்துருக்காரு. ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கு, கழுத்தில் மஞ்சளாக இருக்குது. மாமாட்டெலாம் கேட்டிருக்கா தெரியல, பத்து வயசில். அப்போது அவருக்கு ஏதோ ஒரு இது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போய் அவர் பாம்பேக்கு ஒரு அவங்க மியூசியத்துக்கெலாம் போய் கேட்டு, அப்போது வெள்ளையர்கள் நாங்கள் வெள்ளையர்கள் இருந்த காலகட்டம் அது. அவங்க இதை இப்போ பரவாயில்ல ஆர்வமாக இருக்கான்னு சொல்லி அவங்க அதை பற்றின தகவல்கள்லாம் சொல்ல போய் அது ஒரு அரிய வகை குருவி அப்படின்னு அவர் அது அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த பறவைகளை பற்றியான ஆர்வம் அதுக்கு அவருக்கு அதிகமாகி அதை நோக்கியே பயணிச்சிருக்கிறாரு. அவர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் க கல்யாணம் ஆயிருக்கு. திருமணமான அவங்களும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு எல்லாம் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க போல, ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி. அவங்க மனைவியும் முழுக்க இந்த பறவைகள் மேல் பிரியம் உள்ளவங்களாக இருந்து அவங்களும் சேர்ந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணனால தான் ஒரு இவர் அந்த எழுத்தாளர் அப்படிதான் சொல்கிறாரு, அது அவங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணனால தான் இவர் வந்து இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்கிறாரு, இவ்வளோ பெரிய சாதனைகள் பண்ண முடிஞ்சிருக்கு.
அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொன்ன இவர் இவரை பற்றி சொல்கிற இவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. பூமி வந்து பூமியில் மனுஷன் மனிதன் இல்லாமல் மற்ற உயிரினங்கள்லாம் வாழ முடியும், ஆனால் பறவைகளும் விலங்குகளும் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். ஒரு எழுத்த ஒரு சலீம் அலி சொன்னது அந்த அளவுக்கு உண்மையும் கூட அப்படின்றதான் தெரியுது. இதை படிக்கிறப்போ பறவைகள் தான் முக்கியமாக. ஒரு ஒரு செடி ஒரு ஒரு பறவை அழிய போகுது அப்படின்னா ஏதோ ஒரு செடி அழிஞ்சிருக்கு, அழிய போகுதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அது கூட ரிலேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுதான் அது அது இது சாப்பிட்டு போடுற எச்சத்தின் மூலியமாக வளர்கிற செடிகள் பல இருக்கான். அவ்வளோ முக்கியமான ஒரு ஒரு ரெண்டுக்கும் அது இந்த பறவை இல்லை அப்படின்னா ஒரு செடி இல்லை. அப்படி எத்தனை பறவை அழிச்சிருக்கோமோ அழிஞ்சு போயிருக்கோ அத்தனை செடிகள் இல்லைன்றது உண்மை. அதை கண்டுபிடிச்சி அது அதனால தான் அவர் அவர் அதுக்கு மேலே நம்ம அழிய விடக்கூடாது, அந்த செயற்கை உரங்கள் அதெல்லாம் அதெல்லாம் நிறைய நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவர் இவர் பண்ண முக்கியமான ஒரு விஷயத்தில் என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து எழுபத்தி ரெண்டு இந்தியாவில் பேர்ட் சாங்சுரிஸ் இருக்குது, செவன்ட்டி டூ பேர்ட் சாங்சுரிஸு. அதில் இவர் மட்டுமே உருவாக்குனது பதினேழு. ஒரு தனி மனுஷன் பதினேழு சாங்சுரி உருவாக்கியிருக்காரு மொத்த நாட்டிலே. ஆனால் செவன்ட்டி டூ இப்படிப்பட்டவங்களை தான் வில்லனாக காமிச்சிருக்கிறாங்க. எப்படி தெரியல, எப்படி இவர் இன்னும் நிறைய இவர் பேர்ட்ஸை பற்றி சொல்கிறப்போ நம்மளுக்கு உண்மையிலே ஒரு ஒரு புத்தகம் வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுக்குது. குரானை நம்ம அப்படியே அல்லாஹ் எப்படி ஒரு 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 உயிரினத்தை படைச்சிருக்கிறான் அப்படின்றத நம்ம என்ன சொல்கிறது வியந்து பார்க்குற மாதிரியான விஷயங்கள் நிறைய அதில் இருக்குது. அந்த பறவை மேலே பறக்கிறப்போ வி ஷேப்பில் பறக்கும், எல்லாம் பார்த்துருப்போம். அது வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஒரு பறவை வந்து லீட் பண்ணிட்டு இருக்கோம். நான் அது முன்னாடியே படிச்சிருக்கிறேன். ஆனால் அதில் இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பறவை லீட் பண்ணிட்டு போகும், லீடராக ஒரு பறவை போகும், மற்றதெல்லாம் ஃபாலோ பண்ணும். அந்த ஃபாலோ பண்ணிட்டு போகிற பறவைகளுக்கு வந்து அந்த லீட் பண்ண போகிற பறவை ஒரு பெரிய உதவி செய்யுமா. என்ன உதவி அப்படின்னா, அது பற ரெக்கையை விரித்து பறக்கிட்டு போகிறப்போ அந்த காற்றுல வந்து ஒரு ஏற்படுற ஒரு விசை வந்து பின்னாடி வர பேர்ட்ஸுக்கெலாம் வந்து ஒரு ராகத்தை கொடுத்துக்கும் போல இருக்குது, அவங்களோட ப்ரெஷரை குறைக்குமா. அதுக்கு ரெக்கையை அடிக்க தேவையில்ல. ஃப்ரண்ட்டில் போகிற அந்த லீடர் மட்டும் கொஞ்சம் வேகமாக அடிச்சு போகிறதில்ல அந்த காற்று அந்த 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 இடத்துல வந்து ஒரு ஒரு விசையை கிரியேட் பண்ண கிரியேட் பண்ணுது. அது வந்து இந்த மற்ற பறவைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே கூட கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தான் அந்த அப்படியே டேர்ன் டேர்ன் மாற்றிட்டே இருக்குமா. அது த கொஞ்ச நேரம் லீடராக இருக்கிற பறவை வந்து டயர்டாகணுன்னா அடுத்த பறவை போய் லீட் பண்ணி போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் நிறைய ஆச்சரியமூட்டுற விஷயம்லாம் இதில் அந்த ஒரு பறவையை பற்றி இவர் என்ன சொல்கிறது நிறைய ஆச்சரியமூட்டு இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த குரோ பறவை வந்து தனக்கு உணவு சேர்த்துக்காது தானே, அது நம்ம தான் சேர்த்து சேர்த்து சா சேர்த்து வைக்கணும், உணர்வு உற்பத்தி அந்த அந்த ப அதை பற்றின கவலை. ஆனால் பறவைகளுக்கு அது கிடையவே கிடையாது. அதனால தான் எந்த எல்லா ப பறவைகள் வந்து அந்த இனப்பெருக்கம் செய்கிறது வந்து அது அது கால சூழல் இருந்தால் தான் இன இனப்பெருக்கமும் செய்யுமா. பொதுவாக நம்ம இப்போ கோழி மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணிட முடியாது, எல்லா இடத்துலையும் முட்டை வச்சு வந்துடாது. அதுக்கு அந்த கால சூழலும் இருக்கணும், அந்த என்விரான்மெண்ட் இருந்தால் தான் அந்த அந்த இதுவே பண்ணும், அது அதோட இனப்பெருக்கம் நடக்கும் அப்படின்ற தகவலும் இதில் சொன்னார். மொத்தத்தில் இது வந்து இவரை பற்றின ஒரு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம எல்லாரும் படிக்கணும். சலீம் அலின்றவரை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது மாதிரி இயற்கையின் படைப்புகளை சிந்திக்கிற விஷயங்களை நம்ம அதை வாசிக்கிறது உண்மையிலே நம்முடைய அறிவுக்கும் விருந்தாக இருக்கும், இறைவனை பற்றி அறிவதற்கும் அது ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி எங்கள் அக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த இதை பற்றி என்னென்னா, அந்த தேன்கூடு வந்து அமாவாசைக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் குடிச்சிட்டு காலியாக்கிறோம் அப்படின்னு. அது ஒரு பெருசாக ஏதோ ஊர் கதையாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு. நே இவ்வளோ எங்கள் வீட்டுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு வாசலில் நிற்கிற வேப்ப மரத்தில் ஒரு தேன்கூடு ரொம்ப நாளாக இருந்துச்சு. நேற்று காலையில் முந்தா நாள் காலையில் முந்தான பிற பிறந்துச்சு ஒரு ரெண்டு நாட்களுக்கு இடையில. பார்த்தா வெறும் கா காலி கூடு கிடக்குது. தொட்டு பார்த்தா அதில் அந்த தேன் இருந்ததற்கான சுவடு கூட இல்லை. அந்த அந்த கூடு மட்டும் காலியாக கிடக்குது. அதில் அதற்கான சுவடு தொட்டு பார்த்தா ஈரப்பசை கூட கிடையாது. அப்படியே காஞ்சி பல மாதங்கள் ஆனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தா அந்த குறிப்பிட்ட நாட்களில் அங்கேருந்து இடப்பெயர்ச்சி பண்ணி எல்லாம் மொத்தம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அவ்வளோ ஈக்கள் மொச்சிருந்துச்சு, ஒரு ஈ இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் கூடு மட்டும் கீழே விழுந்து கிடக்குது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செய்திகளை ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு கற்று தந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி நம்ம இயற்கையின் படைப்புகள் குறித்து சிந்தித்தல் அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவுக்கு பெரிய விருந்தளிக்கக்கூடிய. குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசனங்கள் இருக்கிறது, பறவைகளை குறித்தும் விலங்குகளை குறித்தும். அவர்களும் உங்களை போன்ற இன்னலக்கும் ஃபில் அன்ஆமில இப்ரா, உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது அவற்றிலே. இவெல்லாம் இவெல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு படிப்பினை தரும். ஒரு ஒரு பறவை போச்சுன்னா ஒரு செடி போச்சு அப்படின்னா இயற்கையை எப்படி எல்லாம் லிங்க் பண்ணி வச்சிருக்கான்னு யோசிங்க. ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் இடையில தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கு. தொடர்பில்லாமல் நான் உலகத்தில் வந்து நான் தனித்தவன் சொல்லவே முடியாது. தனி தனிச்சு கிடையவே கிடையாது. நான் நானும் தனிமை இல்லை, என்னை சுற்றி இருக்கிற எதுவும் தனிமை இல்லை. உன்னோடு இன்னும் உன்னோடு ஒன்று உன்னோடு ஒன்று உன்னோடு அப்படியே சங்கிலி தான் எல்லாம். உணவு மட்டும் உணவு சங்கிலின்னு பரவாயில்ல சொல்லுவாங்க, உணவு மட்டும் சங்கிலி இல்லை, உலகமே சங்கிலி தான். உலகத்தினுடைய ஒன்றில் கோளாறு ஏற்பட்டால் அது உலகத்தினுடைய எங்கேயோ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அதனுடைய பாதிப்புகளை உணரத்தான் செய்வோம். அதற்கு இந்த இயற்கை குறித்த படித்தல்ங்கிறது ரொம்ப அவசியமானது. நிறைய ஆச்சரியமான இயல்பு இயற்கையோடு ஒன்றி போன மனிதர்களை பற்றிய மதுரையில் ஒரு ஒரு ஜெயிலர் ஒரு வரலாற்று இது ஒன்று எழுதியிருக்கிறாரு. அந்த அங்கே வந்த கைதிகள், கைதிகளுடைய வித்தியாசமான அணுகுமுறைகள். அதில் ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு மனுஷன் உள்ளே போயிருக்கிறான், அங்கே இருக்கிற கிளிகள்லாம் வந்து ஒட்டி கொண்டு அந்த கிளிகளோடு மற்ற யாருக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய நெருக்கம். அவன் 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 அவனுடைய பேச்சா, அவனுடைய பாடி லாங்குவேஜா, அவனுடைய உடல்ல இருந்து வந்த வாசனையா, ஏதோ ஒன்று அந்த கிளிகளை எல்லாம் மயக்கி அப்படி அவனோட இரண்டரை கலந்து போய் ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு கிளி அவரை கோர்ட்டுக்கு தாக்கல் பண்ணுறதுக்காக வேண்டி வெளியே அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னா மதில் மேலே வந்து உட்காந்துருமா. திரும்ப அவன் உள்ளே வந்த பிறகு தான் உள்ளே நிற்க வருமா. இப்படி பல நாளாக கவனிச்சுட்டு சில நாட்கள் ரெண்டு நாள் மூணு நாளாக அவன் கோர்ட்டுக்குள்ளே அந்த ஜெயில் வளாகத்துக்குள்ளே வரலாட்டி மூணு நாளும் வெளியில் இருக்கிற மரத்துலையும் அந்த மதில் சுவர்லேயுமே உட்காந்துருந்து அவன் மூணாவது நாள் உள்ளே வந்ததுக்கு பிறகு இதையெல்லாம் கவனிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வண்டியில் ஏறிடுச்சு, வாகனத்தில் உட்காந்துருந்தது இதில் ஏறிடுச்சு. இதில் ஏறினா இவன் வண்டியை விட்டு இறங்கும்போது இவன் தோளில் ஏறிக்குது. இவன் தோளில் ஏறினது பிறகு அதை பற்றி விட மனசு இல்லாமல் அதை உள்ளுக்குள்ளேயே மறைச்சி வச்சுக்கிட்டு கோர்ட்டுக்குள்ளே வந்துடுறாரு. கோர்ட்டுக்குள்ளே உள்ளே வந்தால் வழக்கு விசாரணை நடக்குது. விசாரணை எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பளிக்கிற நேரம். தீர்ப்பளிக்கும் போது நீதிபதி, ஒரு பெண் நீதிபதி தான் போல இருக்குது, வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க, உனக்கு தூக்கு தண்டனை, குற்றம் நிரூபிக்கப்பட்டது தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு கிராமத்து மனிதர் போல இருக்குது, ஏதோ ஒரு பேர்லாம் சொன்னார், அவரை பற்றியான அடையாளங்களை எல்லாம் சொல்லிட்டு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இவன் வெக்ஸ் ஆகி போய் ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு இவன் சொல்கிறான். சொன்னால் சொன்ன உடனே அடுத்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கிளி ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டியதானே, அதே இதை அது ரிப்பீட் பண்ணுது. ரிப்பீட் பண்ணுதுன்னா ஒருக்க ரிப்பீட் பண்ணால் பிரச்சனை இல்லை, ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டியதானே, ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டியதானே, ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டியதானே, எல்லாம் சுற்றி அப்படியே கோர்த்தே பரபரத்து போச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தா கிளி இருக்குது அதான் சத்தம் போடுதுன்னு தெரிஞ்ச உடனே எடு கழுத்து திருவி அதை சாவடி அப்படின்னு ஜட்ஜி சொல்ல, அப்படியே நீதிமன்றத்தில் அந்த கிளி காவல்துறையினால் கழுத்து இப்படி பிரிக்கப்பட்டு பெரிய மன துன்ப அதனுடைய அந்த முடிவு அந்த மனுஷன் அதனால் பாதிக்கப்படுவாங்கிற மாதிரி அந்த அந்த முடிவு வருது. இப்படியான மனிதர்களும் இருக்கிறாங்க. எப்படியான மனிதர்கள்? இவனை விட்டு விலகுனா ஒரு பறவை விலகி இருக்க முடியலைன்னு நினைக்கிற மனிதர்களும் உண்டு. ஒரு பறவை சத்தம் போட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் அதை பிச்சு போடுன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிற அதிகார திமிர் பிடித்த மனிதர்களும் இருக்கிறாங்க என்கிற சொல்லுகிற ஒரு விஷயமாக ஜெயிலர் அதில் ஜெயிலராக பணியாற்றியவர் எழுதிய ஒரு புத்தகத்தில் அவர் இந்த கருத்துக்களை அவர் சொல்கிறார். இது மாதிரி விஷயங்களை படிக்கும் பொழுது மனிதர்களை படிக்க, உலகத்தை படிக்க, இயற்கையை படிக்க, இறைவனை படிக்க, எல்லாவற்றிலும் மேலாக இறைவனை படிப்பதற்கு அது ஒரு பெரும் துணை புரியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அடுத்து அடுத்த.